அன்புடையீர் வணக்கம். ஹரி ஓம். நற்பவி நற்பவி நற்பவி. குருவே சரணம். ராம்ஜி மாற்றுத்திறனாளர்கள் மறுவாழ்வு இல்லம், தேனி மாவட்டம் பெரியகுளம் வட்டம் கைலாசப்பட்டி கிராமம், கைலாசநாதர் மலைக்கோவில் கிரிவலப்பாதையில் இயங்கி வருகிறது. இங்கு பக்கவாதத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள், முதுகு தண்டுவட காயத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள், உடல் இயக்க குறைபாடுடையவர்கள், மயோபதி என்ற தசை சிதைவினால் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் முதுகு தண்டுவடம் காயமடைந்தவர்களுக்கு மருந்தில்லா மாற்று முறை சிகிச்சைகள் மூலம் வழங்கி வருகின்றோம். இங்கு ஆயில் மசாஜ், பிசியோதெரப்பி, ரெஃப்ளெக்ஸாலஜி என்று சொல்லக்கூடிய பாத அழுத்த சிகிச்சை மற்றும் அக்குபஞ்சர், பிசியோதெரப்பி, யோகா, பிராணாயாம பயிற்சிகள் மற்றும் தியான பயிற்சிகளின் மூலம் தீர்வு கண்டு வருகின்றோம். இன்று அக்கு ஹீலர் சகோதரி வெங்கடேஷ் அவர்கள் நமக்கு மருந்தில்லா சிகிச்சையை வழங்கி வருவதை இந்த காணொளி மூலம் காணலாம். மேலும் இங்கு நீங்கள் தொடர்ந்து பயணித்து உடல் ஆரோக்கியம் பெற முன் அனுமதி பெற்று வர வேண்டும். தொடர்பு எண் எழுபத்தி எட்டு எழுபத்தி ஒன்று முப்பத்தி ஆறு எழுபத்தி ஆறு தொண்ணூற்றி ஒன்பது. இந்த காணொளி உங்களுக்கு பயனற்று இருந்தாலும் பயன் உள்ளவர்களுக்கு சென்று சேரும் வரை பகிருங்கள். அது உடல் ஆரோக்கியமாக இருக்க அக்கு ஹீலர் அவர்களின் அறிவுரையை கேளுங்கள்.
வாழ்வியலாக சொல்கிறோம். ஸோ ஏற்கனவே நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் தான். இரவு வந்து நேரமாக தூங்கணும் அப்படின்றது. ஏன் இரவு தூங்க சொல்கிறோன்னா, அந்த உடல் வந்து அந்த தூக்கத்தில் தான் குளிர்ச்சி அடையும். அப்போது உடல் தானாக வந்து சரியாகிற ப்ராசஸ்ஸு, ஹார்மோன் சீர்பட இயங்குறது, இந்த வேலையெல்லாம் இரவு தூக்கத்தில் தான் நடக்குது. ஸோ இது முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா இது சரியாக நடந்தது. நம்ம முன்னோர்களுக்கு நேரமாக தூங்கிடுவாங்க. அப்போது அந்த இரவு நேரங்களில் அந்த கல்லீரலும் பித்தப்பையும் அதனுடைய வேலையை சிறப்பு, அந்த நச்சு நீக்க வேலையை சரியாக செஞ்சது. உடலில் எல்லா தொந்தரவுகளும் தானே இரவு தூக்கத்தில் சரியாகி உடல் வந்து மறுநாள் காலையில் ஒரு புத்துணர்வோடு இருக்கிறதுக்கு வழிவகுச்சு. ஆனால் இப்போ நம்ம அந்த தூக்கத்தை